எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த வருடம் குரோதன வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/24 அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அன்பு தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எவ்வாறாக இருக்கும்? இப்போ குரு பகவான் தனுசு ராசி அதாவது தனுசு ராசி நேயர்களுக்கு மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல போய் இருக்கிறார். ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். பொதுவாக நான் சொல்கிறது என்னென்னா, எந்த ஒரு அமைப்புக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, எனக்கு குரு மறைஞ்சிருக்கிறாருங்க, நன்மை இல்லை, பாக்கியம் இல்லை, இந்த இல்லை என்ற வார்த்தையை எங்கும் உபயோகப்படுத்தாதீர்கள். குரு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம்ன்றது நல்ல ஸ்தானமா அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானம், உபஜயஸ்தானம், ரொம்ப விசேஷமான ஸ்தானம். நீங்கள் நல்ல விஷயத்தெல்லாம் அற்புதமாக எடுத்துக்கலாம். இப்போது குரு உங்களுக்கு கெட்டது தான் செய்யணும் இல்லை, அதாவது உங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸை முதல்ல கொண்டு வரக்கூடாது. குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிற தொட்டு உங்களுக்கு கிடைக்காத லோன்கள் இப்பொழுது கிடைக்கலாம், வாய்ப்புகள் பெருகும். இப்போது இந்த இடத்துல நம்ம எதுக்காக லோன் வாங்கணும் அப்படின்னு சொன்னோம்னா உங்களுடைய வருமானத்திற்காக. ஏனென்றால் தனுசு லக்னத்திற்கு, அதாவது தனுசு ராசிக்கு குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கின்றார். அப்போ 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். இங்கே தனுசு ஆறாம் இடத்துல தான் குரு இருக்கிறார். ஆறாம் இடத்துல இருக்கும்பொழுது குரு பகவான் மறைஞ்சிட்டாரு, பாக்கியம் இல்லை, பலவீனமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த லக்னாதிபதிக்கு 6ல் குரு இருக்கிறார், எங்களால் இப்போ நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவோம். புதியதாக நாம் எதுவும் பண்ண வேண்டாம். நான் இப்பயும் சொல்லிடுறேன், புதுதாக ஒரு ஆரம்ப முயற்சி வேண்டாம். ஆனால் ஏற்கனவே நாம் அதாவது தொழில் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணியிருந்ததை டெவலப் பண்ணலாம். எப்படி டெவலப் பண்ணலாம்? கடன் வாங்குவதன் மூலமாக, கடன் வாங்கி தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுவதன் மூலமாக நமக்கு யோகமும் பாக்கியமும் வருமானமும் பெருகும். அப்போ இந்த இடத்துல என்னென்னா ருணரண சத்துர்ஸ்தானம் வேலை செய்யணும். அந்த ருணரண சத்துர்ஸ்தானத்தில் லக்னாதிபதி இருக்கிறார். வராத கடன்கள் வரக்கூடிய ஒரு தன்மை. அதன் மூலியமாக இந்த இடத்துல குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது ரெண்டாம் இடம் என்பது வருமானஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ அந்த ரெண்டாம் இடத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு வருமான ஸ்தானம் பார்க்கும் பொழுது அதே நேரத்தில் தொழிற்ஸ்தானத்தை பார்க்கின்றார். தொழிற்ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில் அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை.
குரு பகவான் பார்ப்பது சுபத்தை கோடி புண்ணியம். குருவை பார்ப்பது கோடி புண்ணியம். குரு பகவான் நம்மை பார்ப்பது கோடி புண்ணியம். அப்போது குரு பகவான் நம்ம தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது தொழில் பலத்தை கொடுக்கும், தொழில் அபிவிருத்தியை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். இந்த மாதிரி எப்போ நடக்கும்? குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது தான் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், பாக்கியஸ்தானம் அந்த ஆறாம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ 10ஆம் இடத்தை எப்போ நமக்கு மறுபடியும் பார்ப்பார் அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு வரணும், அப்போ ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், மறுபடியும் ஆறாம் இடத்தை பார்ப்பார். அப்போது இந்த ஆறாம் இடத்தை இப்போ ஆறாம் இடத்துல இருக்கும்போது நமக்கு கடன் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். கடன்கள் மூலியமாக நமக்கு தொழிலை பெருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். தொழிலை பெருக்குவதன் மூலியமாக நமக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் இதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கணும். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கிறார்? பாக்கியமாக இருக்கிறாரா, பலமாக இருக்குமா? உங்களுக்கு தொழிற்சான அதிபதி, அதாவது எப்படின்னா இப்போ குரு வந்து தொழிற்சானத்தை பார்க்குறார் அப்படின்னு சொன்னாலும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் தொழில்காரகன், நீங்கள் தொழில் செய்கிறதுக்கு அதிகாரம் இருக்கா, இல்லை வேலை செய்கிறதுக்கு அதிகாரம் இருக்கா என்பதையெல்லாம் நாம் ஆராய்ந்து ஒரு தொழிலை செய்ய வேண்டும். மேலும் ஒரு முறை சொல்கிறேன், நாம் ஏற்கனவே இருந்த தொழிலுக்கு தான் நான் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறேன். இப்போ புதிதாக ஒரு தொழிலை வாங்கி நம்ம இன்வெஸ்ட் பண்ண சொல்ல, புதிதாக எந்த தொழிலையும் நாம் இப்பொழுது இந்த குரு பார்வை இல்லாத நேரத்தில் தொடங்க வேண்டாம். ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, நம்ம பார்வை தொழில் ஸ்தானத்து மேலே இருக்குது, நம்ம பேரில் கிடையாது. அப்போது நாம் எண்ணக்கூடிய விஷயங்கள் நன்மை பயக்குமா அப்படின்னா உங்கள் ஆழ்மன சிந்தனைக்கு அவர் எங்கே இருக்கிறார்? ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அவருக்கு உங்களுடைய ஆழ்மன சிந்தனை 12ஆம் இடத்துக்கு போயிடும். அப்போது அவருடைய பார்வை உங்களுடைய ஆழ்மன சிந்தனைக்கு கிடைக்காது. அப்போது என்ன ஆகும்னா, நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணத்திற்கு உங்களுடைய எண்ணத்திற்கு மேல் குரு பார்வை இருக்காது. அப்போ புதியதாக ஒரு எண்ணத்தை நடத்தக்கூடிய அதிகாரம் இப்போ இல்லை. ஆனால் ஏற்கனவே நடந்து இருந்த ஒரு விஷயத்து மேலே குரு பார்வை நடக்கும். அப்போது அதை நாங்கள் பயன்படுத்தணும். இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுன்னு இருந்தேன், கடை வச்சுன்னு இருந்தேன், ஒரு ஃபைனான்ஸ் விட்டுன்னு இருந்தேன். நான் வந்து நியாயமான முறையில் ஒரு ஸ்நாக்ஸ் கடை வச்சுருந்தேன், டீ ஷாப் வச்சுருந்தேன். இந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி ஒரு நாளும் எந்த மாதிரி தொழில் செஞ்சாலும் சரி, இதெல்லாம் நான் நியாயமாக செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா அந்த நேரத்தில் குரு பார்வை வரும்போது நமக்கு யோகம் பாக்கியம் பலமும் வரும். இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அநியாயத்துக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அநியாயத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறது, அதாவது ஒரு 10 ரூபாய்க்கு 5 ரூபாய் வட்டி சொல்கிறது. அப்போது அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் என்ன ஆகும்னா நேர்மாறாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகும். எதற்கும் ஒரு நியாயம் நீதி உண்டு என்பது குருவுடைய தத்துவம். நீ ஃபைனான்ஸ் வாங்கு, வேணான்னு சொல்லலை, ஆனால் அநியாய வட்டி வேண்டாம். இது யார் சொன்னது? மகா பெரியவாவே ஒரு இடத்துல ஒரு ஃபைனான்ஸ்காரர் வரார்.
ஒரு ஃபைனான்ஸ் விடுறவர் படோடபமாக காரில் வந்து அவருக்கு பலவிதமான பட்சணங்கள், பலவிதமான பழங்கள், பலவிதமான பூக்கள் கொண்டு வரார். அப்போ பூக்கள் பலவிதமாக வரும்போது அவர் வந்து அந்த பல்லக்குன்னு சொல்லக்கூடிய இதில் வந்து உக்காந்துட்டுருக்கிறார். யார்? மகாபெரிவா பல்லக்கில் உக்காந்துட்டுருக்கிறாரு. அப்போ அந்த படோடபமாக அவர் வராரு. வந்து பெரியவாவை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும். அவரும் அவர் மனைவியும் வரும்பொழுது ஃபைனான்ஸ் பண்ணுறவர் வரும்பொழுதே என்ன பண்ண, பல்லக்குடைய கதவை சாத்திடுறார் சற்று. சாத்தின பிறகு அவர் வந்து, பெரியவா நான் உங்களை பார்க்கணும் தரிசிக்கணும்னு வந்தேன், நீங்கள் என்னை பார்க்கணும் அப்படின்னோன்னா அங்கே இருக்கிறவர்கிட்ட சொல்கிற, அவனை போக சொல்லு, நான் அவன் முகத்தில் பார்க்க மாட்டேன், அவன் இருக்கிற வரைக்கும் நான் கதவு திறக்க மாட்டேன்றேன். ஏன் பெரியவா, அது காரணத்தை மட்டும் தெரிஞ்சுக்கணும், நான் போகிறேன், ஆனால் அந்த காரணம் தெரிஞ்சுக்காத போனால் நல்லா இருக்காது. அப்போ வந்து சொல்லுவார், நீ ஃபைனான்ஸ் பண்ணி அதாவது அதிக வட்டியை வாங்கி மற்றவர்களுடைய வயிற்றெரிச்சலை கொட்டிக்கிற, அதனால் உனக்கு சந்ததியிலேருந்து எல்லாமே கெட்டு போகும். நீ நேர்மையாக நியாயமாக ஒரு அமைப்பு இருந்தனா நீ வா. அப்போ என்ன பண்ணுவார், பெரியவா நான் என்னை மாற்றிக்கிறேன், நீங்கள் என்னை தரிசனம் கொடுங்கோ, நீ முதல் மாற்றிக்கிட்டு வா, அப்புறமா நான் தரிசனம் தரேன். அன்னைக்கு போனவர் அன்னையிலிருந்து அதாவது எப்படி செய்வார்னா, நியாயமான வட்டி, குறைச்சலான வட்டி, நியாயமான வட்டி, நேர்மையாக இருக்கும். ஆனால் அந்த தொழில் பன்மடங்கு பெருகுச்சு அவருக்கு. அப்போ மறுபடியும் ஒரு முறை அவர் பெரியவாவை பார்க்கறதுக்காக மறுபடியும் வந்து தரிசனம் பண்ணார், தரிசனம் வைக்கிறார். இப்போ எப்படி இருக்குது தொழில்னா, பெரியவா 100க்கு பன்மடங்கு, அப்போ நான் 100 ரூபா கொடுத்துட்டு பல பேர்கிட்ட கஷ்டப்பட்டு வாங்குவேன், ஆனால் இன்றைக்கி நான் 100 ரூபா கொடுத்து 1000 ரூபா சம்பாதிக்கிறேன், ஆனால் அது உண்மையாக இருக்குது, நேர்மையாக இருக்குது, வாழ்த்துதலோடு சம்பாதிக்கிறேன் அப்படின்னு அவரே அவர் அதாவது அவர் இதுபட சொல்லியிருக்கிறார். அதுதான் பெரியவாவுடைய குணாதிசயம். நீ சிறுக செய்யலாம், ஆனால் அதை பெருக வாழலாம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த விஷயங்கள் எல்லாம் எதற்காக சொல்கிறேன்னா, நாம் குரு பார்வை என்பது நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரணும். நம்ம எந்த ஒரு விஷயம் செய்தாலும் குரு பார்வை வேணும். அப்போது உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். செய்த தொழிலை மீண்டும் சிறப்பாக செய்யக்கூடிய அதிகாரம் இருக்குது. ஃபைனான்ஸ் அதாவது வருமானம் எப்படி இருக்கும், நம்ம லோன் வாங்கலாம், லோனை வாங்கி அதாவது தொழில் சாணத்தில் போட்டு பாக்கியத்தை எடுக்கக்கூடிய அதிகாரங்கள் இருக்குது. அதனால் இதனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதாவது சிவ வழிபாட்டு முறை மேற்கொள்ள வேண்டும். சிவ வழிபாட்டு முறையும் தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் நீங்கள் படிக்கிறதுக்கும் யோகத்தை பாக்கியத்தை பலத்தை தர்றதுக்கு நீங்கள் பெரியவா காஞ்சி மகா பெரியவா வழிபாடு பண்ணுறதும் யோகமும் பாக்கியமும் பலமும் இல்லம் தேடி வரக்கூடிய அற்புத பலமான ஒரு அமைப்பாகும்.